ஜெயலலிதா மரணமும் ஒரு திமுக தொண்டரும். மைசூர் முதல் போயஸ் கார்டன் வரை. jayalalitha diary குறிப்புகள் நாற்பது. அவருடைய பெயர் ராமர். சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதிக்கு வருபவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தந்து அவர்கள் தரும் டிப்ஸில் காலத்தை நகர்த்திக் கொண்டிருப்பவர் ராமர். நேற்று ஜெயலலிதாவின் உடல் வைக்கப்பட்டிருந்த ராஜாஜி அரங்கத்தின் அருகே அவரை சந்தித்தேன். அவருக்கும் எனக்குமான அந்த உரையாடலை இங்கே பகிர்கிறேன். நான் தீவிர திமுக காரன் தம்பி. மொழி போராட்டத்துல எல்லாம் கலந்திருக்கிறேன். இப்பவும் திமுக என்ன போராட்டம் நடத்தினாலும் நான் முதலாளா போய் நிப்பேன். கலைஞர்னா எனக்கு அவ்வளவு பிடிக்கும். ஆனா இன்னைக்கு காலையில இருந்தே மனசு சரியில்லை தம்பி. அவங்க தோக்கணும்னு தான் நான் நினைச்சேனே தவிர அவங்க இருக்கவே கூடாதுன்னு நான் நினைக்கல. என்னமோ போல இருக்கு என்று அவர் சொல்லி முடித்தபோது அவரது கண்கள் கலங்கியிருந்தன. அவரே தொடர்ந்தார். எவ்வளவு ஆளுமை! இங்க நிறைய எம்எல்ஏக்களை பாக்குறேன் தம்பி. எல்லாரும் என்னென்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க மத்தியில வேலை செய்யறது அவ்வளவு ஈஸி கிடையாது. வாய்ப்பு கிடைச்சா நமக்கு தெரியாம நம்மையே வித்துட்டு போயிடுவாங்க. எவ்வளவு ஆளுமையா இவங்க எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருந்திருக்கிறாங்கன்னு பாத்தீங்களா? இனி இப்படி ஒரு தலைமை அந்த கட்சிக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்படி ஒரு தலைவர் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கவும் மாட்டாங்க என்று சோகமப்பிய முகத்துடன் நகர்ந்தார். ஆம், ஜெயலலிதா கட்சி பேதமின்றி எல்லோரையும் வசீகரித்துதான் இருக்கிறார். அவரின் ஏதோ ஒரு பண்பு அவரது எதிராளிகளை கூட கவர்ந்திருந்தது. அவரை பார்த்து வியந்திருக்கிறார்கள். ஜெயலலிதாவின் இல்லாமை அவர்களையும் மனதளவில் நொறுங்க செய்திருக்கிறது. ராமர் மட்டுமல்ல, ஜெயலலிதா குறித்து பலருடன் உரையாடிய போது அவர்கள் அனைவரும் வியந்து கூறியது அவரின் ஆளுமை பண்பு குறித்துதான். இதன் வெளிப்பாடுதானே எதேச்சிகாரம் என்பதெல்லாம் வேறு விவாதம். ஆனால் அதிமுகவை காப்பாற்றியது, எம்ஜிஆர் உருவாக்கி வைத்து சென்ற வாக்கு வங்கியை சரியாமல் பார்த்து கொண்டது எல்லாமும் இந்த ஆளுமை பண்பால்தான். சரி, எங்கிருந்து இந்த ஆளுமை பண்பை கற்றார்? நிச்சயம் துரோகிகளிடமிருந்துதான், அவமானங்களில் இருந்துதான். அவரின் ஆளுமை காயங்களால் உண்டானது. அமெரிக்க பெண் எழுத்தாளர் ரோசியானி சொல்வார், நம் பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று உள்ளது. இங்கு யாரும் பெண்களுக்கு அதிகாரத்தை தரமாட்டார்கள். பெண்கள்தான் அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பார். அதைத்தான் ஜெயலலிதா செய்தார். பெண் என்ற காரணத்துக்காக அவர் அவமானப்பட்ட போது அந்த அவமானத்தையே உரமாக்கி உரமாக்கி விருட்சமாக எழுந்து நின்றார். அவருக்கு அதிகாரம் தர மறுக்கப்பட்ட போதே அவரே அதனை எடுத்துக்கொண்டார். யாரும் நினைக்காத அளவிற்கு உச்சங்களை தொட்டார். பெண்களுக்கு ஜெயலலிதாவை அதிகம் பிடிப்பதற்கு இதுதான் காரணம். காலங்காலமாக பெண்கள் மீது அதிகாரத்தின் வாள் வீசப்பட்டது. குருதி வழிந்தது. அந்த குருதியால் செதுக்கப்பட்டவர்தான் ஜெயலலிதா என்று பெண்கள் நம்பினார்கள். அவரோடு தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். இந்த தொடரை ஜெயலலிதா சொன்ன இந்த வரிகளுடன் தொடங்கினேன். நான் பல நரகங்களை தாண்டித்தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன் என்று. ஆம், ஆணாதிக்க நரகம், பெண்தானே என்ற வக்கிர மனோபாவம் என பல நரகங்களை தாண்டி தாண்டித்தான் ஜெயலலிதா இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். இன்றும் அந்த நரகங்கள் அப்படியே தான் இருக்கின்றன. நம் பெண்கள் அதனை கடக்கத்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஜெயலலிதா தனக்கு நெருக்கமானவர்களிடம் பகிர்ந்திருக்கிறார், எங்கள் குடும்பத்தில் யாரும் அறுபது வயதிற்கு மேல் உயிருடன் இருக்கவில்லை. அறுபது வயதுக்கு மேலான எனது ஒவ்வொரு தினமும் இறைவன் எனக்களிக்கும் கருணைதான் என்று. இறைவனுக்கு இவ்வளவுதான் கருணை போலும்.